ஆக்சுவலா அந்த மேடையை என்ன மாதிரி மேடையா மாத்திருக்காங்கன்னு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. எல்லாருக்கும் முதல்ல வணக்கம். பிரஸ் மீடியா நண்பர்கள் எல்லாரும் ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப நாள் இல்லை, ஐந்தாம் வேதம்க்கு பார்த்தோம். திரும்ப உங்க எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். I think 17 years ஆகுதுன்னு நினைக்கிறேன் நான் இண்டஸ்ட்ரி வந்து. இவங்க எல்லாருமே என் கூட இத்தனை வருடம் டிராவல் பண்ணியிருக்காங்க. இங்க இந்த மேடையில உட்கார்ந்துருக்கும் போது தான் எனக்கு புரியுது எவ்வளோ டிராவல். அண்ட் கண்டிப்பா இது ஒரு ஃபேமிலி மீட் மாதிரி தான் இருக்கு எனக்கு. அண்ட் இது ரொம்ப முக்கியமான மேடை எனக்கு கண்டிப்பா. ரொம்ப I'm forever grateful. And also சத்தியமா இந்த மேடை வந்து என்ன பேபி, இந்த மேடை வந்து எங்க அனௌன்ஸ்மெண்ட் மேடையா சத்தியமா நாங்க நினைக்கல. காலைல தந்தியில ஒரு நியூஸ் வந்த உடனே நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன், தயவு செய்து நீங்க என் ஃப்ரெண்டு, நான் உங்க ஃப்ரெண்டு, 15 வருஷம் ஃப்ரெண்டு, அதே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தா காலையில நியூஸ் வந்தது. அதுக்கு மேல நண்பர்களா உறவினர்களா உங்க கூட இருந்து டிராவல் ஆயிருக்கோம், நானும் சரி விஷால் அவர்களும் சரி. ஸோ இதுக்கப்புறம் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆமா, என்ன பேபி சொல்லிடலாமா? நாங்க வந்து ஆகஸ்ட் 29 வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோம். எனக்கு 15 வருஷமா விஷால் அவர்களை தெரியும். என்ன எங்க பார்த்தாலும் எந்த எந்த தருணங்கள்ல நாங்க பார்த்த இடங்கள்ல எப்பவுமே அந்த டியூ ரெஸ்பெக்டோட இருப்பாரு. எனக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது எப்பவுமே குரல் கொடுத்திருக்காரு. எங்க வீட்டுக்கெல்லாம் கூட எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோஸும் வீட்டுக்கெல்லாம் வந்ததில்லை. ஒரு பிரச்சனை நடக்கும்போது கூட he came to the house. Very sweet of him to அந்த கெஸ்டரே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. சமீபமாக தான் பேச ஆரம்பிச்சோம். ஆரம்பிக்கும் போது எங்களுக்குள்ள ஏற்பட்டுருச்சு. அவருக்கும் தோணுச்சு, எனக்கும் தோணுச்சு. ரெண்டு பேரும் மியூச்சுவலா அது அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். இது கல்யாணத்துக்கு தான் வந்து லீட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ why wait அப்படின்னு சொல்லிட்டு we decided. ஒரு விஷயம் தான், I just want him to be happy, அவ்வளோதான். And I love you.
அவ்வளோதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றது அவர்கிட்ட. நல்ல மனிதர், நல்லா இருக்கணும், அவ்வளோதான். And coming back to யோகிடா, கணேஷ் master என்னை டூப்பே போட விடாம எல்லா ஸ்டண்ட்டையும் என்னையே பண்ண வச்சு என்ன பெண்டை கழட்டிட்டாரு. ஏன்னா கிரவுண்ட்ல வந்து நான் பண்ண அத்தனை சாகசமும் பார்த்துருக்காரு. அவ்வளோ பண்ணீங்கல்ல வாங்க பண்ணுங்கன்னு சொல்லி ரோப் எத்தனையோ அடிக்கு மேலெல்லாம் ரோப்பெல்லாம் கட்டி விட்டு உருளை விட்டு நான் வந்து இந்த ரூமுக்கு வந்து சேரத்துக்குள்ள அங்கங்கமா வந்து எங்கெங்க என் பார்ட்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி ஆக்ஷன் பண்றது வந்து சாமானிய விஷயம் இல்லை. அதுவும் ஒரு பெண் பண்றது ஒரு சாமானியமான விஷயம் இல்லை. அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது பிசியோலாஜிக்கலாவே வந்து அது it's quite டஃப்ன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். I am quite tough. நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருந்தேன், எல்லாம் இருந்தேன். பட் பண்ணும்போது நிஜமாவே I find it very challenging. Thank you எல்லாருக்கும். இங்க வந்து எல்லாரும் ஃபேஸ்லயும் பயங்கர ஹாப்பினஸ் தெரியுது. I could feel the no joy. ஒன்றும் இல்லை, இந்த படத்தையும் ஆதரிங்க, கண்டிப்பா கொண்டு போய் சேர்ப்பீங்க மக்கள்கிட்டன்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி என்னையும் இன்னும் விஷாலையும் வந்து ஆசீர்வதிங்க. உங்க பிளெஸ்ஸிங்ஸ் எங்களுக்கு வேணும். சந்தோஷமா வாழணும்னு ஆசையா இருக்கு. <laughs> Thank you, thank you.
Thank you, ma'am. So new couple in Kollywood industry, Vishal sir and Sai Dhanshika ma'am.